தேமுதிக கட்சியோட தலைவரும் முன்னாள் நடிகருமான captain vijayakanth அவர்கள் சினிமா இண்டஸ்ட்ரியில பண்ண அச்சீவ்மெண்ட்ஸை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்று காலை பாத்தீங்கன்னா captain vijayakanth அவர்கள் நம்மளை விட்டு போயிருக்காரு. அவரோட குடும்பத்தினருக்கு நாங்க ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவிக்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கேப்டன் என்ற நிக்நேமை பாத்தீங்கன்னா பெறதே பெரிய விஷயம். அதை captain vijayakanth அவர்கள் பாத்தீங்கன்னா அவரோட ஏர்லி ஸ்டேஜ் ஆஃப் the கரியர்லயே பாத்தீங்கன்னா பெற்றிருக்காரு. vijayakanth அவர்கள் நல்ல தலைமை பண்பு உடையவர் அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அதனால தான் பாத்தீங்கன்னா captain vijayakanth அவர்கள் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அண்ட் ஆல்சோ 1991ல ரிலீஸ் ஆன கேப்டன் பிரபாகரன் படம்க்கு அப்புறம் தான் vijayakanth அவர்களை captain vijayakanth அவர்கள் அப்படின்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. captain vijayakanth பண்ண மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் இன் சினிமா இண்டஸ்ட்ரி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். captain vijayakanth அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல கிட்டத்தட்ட 18 மூவிஸ்ல பாத்தீங்கன்னா ஹீரோவா நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. எந்த வருஷத்துல அப்படின்னு பாத்தீங்கன்னா 1985 அப்ப பாத்தீங்கன்னா 18 படத்துல ஹீரோவா நடிச்சிருக்காரு. இது வரைக்கும் எந்த ஒரு ஆக்டரும் பாத்தீங்கன்னா ஒரே வருஷத்துல 18 மூவிஸ்ல ஹீரோவா பண்ணதில்ல. இது ஒரு மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட் அப்படின்னு சொல்லப்படுது. vijayakanth அவர்கள் 1986ல பாத்தீங்கன்னா பிலிம் ஃபேர் அவார்டு வாங்கியிருக்காரு. எந்த மூவிக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மன் கோயில் கிழக்காலைக்காக. தமிழ்நாடு ஸ்டேட் அவார்டையும் பாத்தீங்கன்னா 2 முறை கைப்பற்றிருக்காரு. 1988 அப்ப பாத்தீங்கன்னா செந்தூரு பூவே மூவிக்காக கைப்பற்றிருக்காரு. அண்ட் 2000ல பாத்தீங்கன்னா வானத்தை போல மூவிக்காகவும் கைப்பற்றியிருக்காரு. ஏர்லி 2000ஸ்ல பாத்தீங்கன்னா captain vijayakanth அவர்கள் தான் தமிழ்நாடு சினிமா துறையோட தலைவரா இருந்தாரு. அப்ப தமிழ்நாடு சினிமா துறையில பாத்தீங்கன்னா கடன் நிறைய இருந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த கடனை ரீபே பண்ண பாத்தீங்கன்னா நட்சத்திர விழா அப்படின்னு ஒண்ணு நடத்தி அதுல வர ஃபண்ட் எல்லாத்தையும் பாத்தீங்கன்னா லோனை ரீபே பண்ண யூஸ் பண்ணாரு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது எல்லா நட்சத்திரங்களாலையும் பாராட்டப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சோ கைஸ், நீங்க என்ன நினைக்கிறீங்க? captain vijayakanth பண்ண மிகப்பெரிய அச்சீவ்மெண்டா நீங்க என்ன கருதுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.